பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். சந்திக்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு இந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும், என்னுடைய குடும்பத்தார்கள், என்னுடைய மனைவி மக்கள் எல்லாரை காட்டிலும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்னுடைய உயிரை தவிர அப்படின்னு சொல்லி உயிரை மட்டும் விதிவிலக்காக சொல்கிறார். மற்ற எல்லாத்த விட உங்களை ரொம்ப பிடிக்கும். இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, நீங்கள் இன்னும் பரிபூர்ண முஃமினாகவில்லை, பரிபூர்ண ஈமான்தாரியாக கிடையாது. உடனே உமர் ரலியல்லாஹு அவங்க அவங்க நபி சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு உடனே சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என் உயிரை விட நீங்கள் தான் எனக்கு பிடித்தமானவர்கள், எனக்கு மேலானவர்கள்னு சொல்கிறாங்க. அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதி லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். தன்னுடைய மனைவி, மக்கள், அனைத்து மனிதர்களை காட்டிலும் நான் ஒரு முஃமினுக்கு பிரியமாகாத வரை அவர் பரிபூர்ண ஈமான்தாரியாக முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு உயிரை காட்டிலும் மிக மேலானவர்கள். நாம் யாரை அதிகம் நேசிக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதரை அதிகமாக நேசிக்க வேண்டும். யாரும் எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவரும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் ஒன்றுமே கிடையாது. இன்று நாம் யோசிக்க வேண்டும், எத்தனையோ முஸ்லீம் சமூக மக்கள் எத்தனையோ தலைவர்களுக்கு பின்னால், எத்தனையோ மக்களுக்கு பின்னால் அலைகிறார்கள். நாம் யோசிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை விட ஒரு ரோல் மாடல், அழகிய முன்மாதிரி யாரும் கிடையாது. இன்று சினிமா நடிகர்களையோ கிரிக்கெட் வீரர்களையோ எத்தனையோ பேர் முஸ்லீம்கள் தங்களை ரோல் மாடலாக, அவர்களை முன்மாதிரியாக நினைக்கிறாங்க. முஸ்லீம்களுக்கு ரோல் மாடல் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்கள் நம்முடைய உயிரிலுக்கும் மேலானவர்கள். அவர்களைத்தான் நாம் நேசிக்க வேண்டும், அவர்களை பின்பற்றி நாம் வாழ வேண்டும். வேறு யாரையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவதுதான் நம்ம இந்த உலகத்தில் வெற்றி பெறுவதற்கும் மறு உலகத்தில் வெற்றி பெறுவதற்கும் அது மிக பெரும் காரணமாகும்.